சொன்னதை செய்து காட்டிய அண்ணாமலை, வாக்கு சுத்தமா இருக்கணும். இப்படியும் ஒரு மனிதரா? அரசியல்வாதிகள் என்றாலே வாக்கு சுத்தமாக இருக்காது. அவர்கள் பேசுவதையெல்லாம் காற்றில்தான் பறக்கவிட வேண்டும் என்பதுதான் மக்களின் மனநிலை. அப்படி இருக்கையில் கொடுத்த வாக்கையும் பேசிய பேச்சையும் என்றைக்கும் இந்த அண்ணாமலை மாத்தி பேசவும் மாட்டேன். அதாவது நான் யோசிக்காமல் எதுவும் பேச மாட்டேன், பேசிய பின்பு யோசிக்க மாட்டேன் என ரஜினிகாந்த் படத்தில் வரும் வசனத்திற்கேற்ப நிஜ வாழ்வில் நிகழ்த்தி இருக்கிறார் அண்ணாமலை. திமுகவின் வாரிசு அரசியலை எதிர்த்து அந்த கட்சியில் இருந்து வெளியேறி தனி கட்சி தொடங்கிய வைகோ பின்பு தன்னுடைய வாரிசுக்கு சீட் கேட்டு எந்த திமுகவை எதிர்த்து தனியாக கட்சி தொடங்கினாரோ அதே திமுகவுடன் கூட்டணி அமைத்த வைகோ, எந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக குரல் கொடுத்தாரோ அதே வாரிசு உடன் கைகோர்த்தார் வைகோ. தமிழக அரசியலில் இது சின்ன உதாரணம்தான். இது போன்ற சம்பவங்களை பார்த்து பார்த்து சலித்து போன தமிழக மக்களுக்கு அண்ணாமலை வாக்கில் சுத்தம் இருக்கு, அவர் சொன்னதை செய்வார் என்பது மற்ற அரசியல் தலைவர்களை விட வேறுபட்டு மக்கள் மத்தியில் தெரிகிறார் அண்ணாமலை. அந்த வகையில் பாஜகவை வளர்த்து தமிழகத்தில் பாஜகவை ஆட்சியில் அமர வைக்கத்தான் நான் பாஜக மாநில தலைவராக உள்ளேன், மற்ற கட்சிகளை ஆட்சியில் அமர வைக்க நான் ஏன் தலைவராக இருக்க வேண்டும் என தொடர்ந்து பல இடங்களில் பேசி வந்தார் அண்ணாமலை. அந்த வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒரு செய்தித்தாளில் பாஜக கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அண்ணாமலை பேசியதாக ஒரு செய்தி வந்தது. அதில் தனித்து பாஜக தலைமையில் கூட்டணி அமைத்தால் மட்டுமே நாம் கட்சியை வளர்க்க முடியும், வரும் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் தன்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று அண்ணாமலை கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசியதாக ஒரு செய்தித்தாளில் வெளியானது. ஆனால் இந்த செய்தி உண்மையா பொய்யா என்று கூட தெரியாது. காரணம், அண்ணாமலை பொதுவெளியில் எங்கேயும் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தால் நான் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வேன் என்று எப்போதும் பேசியதில்லை. அப்படி இருக்கையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக போகிறது என்கிற செய்தி வெளியானதும் அதிமுக பாஜக கூட்டணி வைத்தால் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என பேசிய அண்ணாமலை எப்போது ராஜினாமா செய்ய போகிறார் என ஒரு தரப்பினர் அண்ணாமலையை நோக்கி கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கிட்டத்தட்ட முடிவு செய்வதற்கு முன்பே அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் தலைவர் பதவியிலிருந்து விலகி சாதாரண தொண்டராக பணியாற்றுகிறேன் என டெல்லி தலைமையிடம் அண்ணாமலை தெரிவித்து விட்டதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலையில் தன்னுடைய தலைவர் பதவியில் இருந்து விலகி இருக்கிறார் அண்ணாமலை. அதாவது அண்ணாமலை எந்த ஒரு பொது நிகழ்ச்சியில் அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பிலும் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தால் நான் தலைவர் பதவியிலிருந்து விலகுகிறேன் என்று சொல்லவில்லை. அப்படி இருக்கையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்தாலும் பாஜக தலைவர் பதவியில் தொடர்ந்து கொண்டு நான் எப்போது அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்தால் தலைவர் பதவியில் இருந்து விலகிக் கொள்கிறேன் என்று சொன்னேன், ஆதாரம் இருக்கா என்ன அண்ணாமலை பேசிவிட்டு கடந்து செல்லலாம். ஆனால் 4 சுவத்துக்குள் முக்கிய பாஜக நிர்வாகிகள் மத்தியில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்தால் தன்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என்று சொன்னதாக கூறப்படும் நிலையில் அவர் சொன்னதை போன்று தன்னுடைய தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பொய் மட்டுமே பேசும் அரசியல்வாதிகள் மத்தியில், நேரத்திற்கு ஏற்றாற்போல் பேசும் அரசியல்வாதிகள் மத்தியில் இப்படி சாதாரணமாக பேசிய ஒரு வார்த்தைக்காக தனது தலைவர் பதவியையே துறந்து அண்ணாமலை தி கிரேட் அரசியல்வாதி என பலரும் பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.